Hello friends, welcome to Gomathi's Kitchen. இனி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரோட்டுக்கடை ஸ்பெஷல் masala puri எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக அந்த பூரி மேலே ஊற்றுற அந்த பட்டாணி குழம்பு அதே கன்சிஸ்டன்சியில் அதே மாதிரி அதே டேஸ்ட்டில் வர்றதுக்கு என்னென்ன சாமான்கள் நம்ம பொடிச்சு மசாலா சேர்க்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறது, சாப்பிட்றதும் அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. இன்றைக்கி செய்கிறது ஒரு 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாராளமாக செஞ்சுருக்கிறேன். ஸோ வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூரியோட recipe, அதாவது அந்த கோல்கப்பா செய்கிற recipe நான் ஆட் பண்ணலை. சப்போஸ் உங்களுக்கு அந்த recipe வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கூடிய விரைவில் அந்த பானிபூரி ரெசிபியோட அந்த கோல்கப்பாவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வாங்க இந்த பட்டாணி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்த்துருவோம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பட்டாணி குழம்பு செய்கிறதுக்காக முதல்ல பட்டாணியை வேக வச்சுக்கலாம். அதுக்காக குக்கரில் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது வெள்ளை பட்டாணி தான் எடுத்திருக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நீங்கள் வெள்ளை பட்டாணி அப்படி இல்லை அப்படின்னா பச்சை பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோட அளவு மெஷரிங் கப்பில் தலை தட்டின மாதிரி ஒரு கப் எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட 170 கிராம் அளவுக்கு பட்டாணியை எடுத்து 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு திரும்ப குக்கரில் போடுறப்ப அந்த பட்டாணி முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக இந்த பட்டாணி குழம்புக்கு நம்ம உருளைக்கிழங்கும் அவிச்சிட்டு மசிச்சு சேர்க்க போகிறோம். அதுக்காக நல்லா ஒரு பெரிய சைஸில் இருக்கிற உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 75 கிராம் அளவுக்கு இருக்கும். அதை பாதியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக போட்டுற வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 3லேருந்து 5 விசில். பட்டாணி நல்லா பக்குவமாக வேகணும். ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது, அதே மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் பட்டை நல்லா ஒரு 2 இன்ச் அளவுக்கு பட்டையை உடச்சி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக 3 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. நட்சத்திர சோம்புலேருந்து ஒரு 2 இதழை மட்டும் உடச்சி சேர்த்துருக்கிறேன். ரொம்ப அதிகமாக போட்டக்கூடாது, கொஞ்சமாக வாசனைக்காக போட்டால் போதும். ஒரு அடுத்ததாக 2 மராத்தி முக்கு சேர்த்துருக்கிறேன். கூடவே இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக இதில் கசூரி மேத்தி அரை டேபிள் ஸ்பூன், அதாவது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பொடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா நைஸாக பொடிக்கணும். குருணை குருணையாக அங்கங்கே இருக்கக்கூடாது. அப்போ அந்த பட்டாணி மசாலா நம்ம பூரியோட சாப்பிட்றப்ப கடிப்படும். அதனால் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மசாலா பொடியை எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு விழுது ரெடி பண்ணணும், அதையும் அரைச்சிக்கலாம். இப்போ அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் சேர்க்க போகிறது பச்சை மிளகாய். இதில் வந்து நம்ம மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாயோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி அளவுகள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக இதில் உங்கள் கைப்பிடியால் ஒரு கால்வாசி பிடிக்கிற மாதிரி புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். அதாவது மெஷரிங் கப்பில் அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதே அளவு நம்ம வந்து மல்லித்தலையும் சேர்த்துக்கணும். இதில் தலையும் போட்டுக்கலாம், அதில் இருக்கிற அந்த தண்டு பகுதியோட சேர்த்துக்கோங்க, பிரச்சனை கிடையாது. இதுலேயே இஞ்சி பூண்டு விழுது ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்ததாக இந்த குழம்புக்கு நம்ம திக்கனிங்காக ஒரு சில சாமான்கள் கரைச்சிக்கணும், அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கடலை மாவு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு முதல்ல கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கரைச்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு 3/4 கப்லேருந்து 1 கப்பு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணிட்டு வரதுக்குள்ளேயே நம்ம வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லா வெந்து ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயிடுச்சு. இதில் இருக்க உருளைக்கிழங்கை தனியாக எடுத்துட்டு அதில் இருக்க தோலை மட்டும் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பட்டாணியும் பார்த்தீங்கன்னா நல்லா பக்குவமாக வெந்திருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக வேகணுங்க. ரொம்பையும் குழஞ்சிருச்சு அப்படின்னா குழ குழன்னு இருக்கும் குழம்பு. அங்கங்கே பட்டாணி இந்த மாதிரி சாப்பிட்றப்ப தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த பட்டாணி குழம்பு எல்லாத்தையும் சேர்த்து எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அது செய்கிறதுக்காக நல்ல ஒரு பெரிய பாத்திரமாகவே எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இந்த எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா சாமான்கள், அந்த மசாலா பொடியை மட்டும் சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு அடுப்பு தீயை கொஞ்சம் மீடியமாகவே வச்சு நல்லா அந்த வாசனை வர அளவுக்கு அதை கொஞ்ச நேரம் வறுத்து விடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ நல்லா வாசனை வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் அரைச்சி வச்சிருந்த புதினா, மல்லி, பச்சை மிளகாய் அந்த விழுது இருக்கு பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த உடனே தண்ணி ஊற்றிடாதீங்க, மிக்சி ஜாரை நல்லா வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை மீடியமாகவே வச்சு நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு கெட்டிப்பட்டு மசாலா பச்சை வாசனைலாம் போய் வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். முதல்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக அதே அளவு 1 டீஸ்பூன் நிறக்க நிறக்க எடுத்துக்கோங்க மல்லிப்பொடி சேர்த்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி. அடுத்ததாக சிக்கன் மசாலா பொடி சேர்க்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் அந்த 3 மசாலா பொடி கூட கொஞ்சம் கறி மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா பொடி. நான் கடையில் வாங்கினது தாங்க சேர்த்துருக்கிறேன், வீட்டில் அரைச்சது சேர்க்கலை. இப்போ இது எல்லாம் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு சுருள சுருள வதக்கி எடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வேக வச்சுருந்த இந்த பட்டாணியை சேர்த்துக்கலாம். அந்த பட்டாணி வேக வச்ச தண்ணியோடைய சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வேக வச்ச அந்த உருளைக்கிழங்க தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி மசிச்ச மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்பையும் வந்து மாவு மாதிரி மசிச்சிட வேண்டாம், அங்கங்கே ஒரு ஒரு உருளைக்கிழங்கு தெரிகிற மாதிரி கொஞ்சம் பெருசாகவே மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அது எல்லாம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த பட்டாணி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தேவைப்படுங்க. அதுக்கேற்ற மாதிரி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. முதல்ல கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றாம இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா நம்ம இதை வந்து 10 பேத்துக்கு செய்ய போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால முதல்ல வந்து ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பாக இருந்தால் ஒரு 10 கப்பு தண்ணி சேர்த்து இப்போ ஒரு 5-10 நிமிஷமாக நல்லா கொதிக்க வச்சுருந்தேங்க. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கடலை மாவு கரைசல், அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் இதை கடைசியாக சேர்க்கணும். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கலந்து விடுங்க. இது கலந்ததுக்கு அப்புறமும் சில சமயம் ரொம்ப கெட்டிப்பட்டுருச்சு இந்த மாதிரி அப்படிங்கிற பட்சத்தில் இதில் இந்த சமயம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது, நல்லா கொதிக்கிற தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் அந்த பூரியோட நம்ம அந்த மசால் ஊற்றி சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் இன்னொரு 5 நிமிஷத்துக்கு கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா பொடி சேர்த்துருக்கிறேன். சாட் மசாலா பொடி போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, அதனால தாங்க கடைசியாக சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு சூப்பரான பட்டாணி குழம்பு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நம்ம பானிபூரி மேலே தாராளமாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி ரோட்டு கடையில் சாப்பிடுவீங்களோ அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலையே ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஹைஜீனிக்காக செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.